ரெண்டாயிரத்தில் கமல் சார் நடித்த படம் ஒன்று வந்தது, HeyRam. சில பேர் அந்த படத்தையே பார்த்துருப்பாங்க அப்படிங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பாருங்கள். படம் பார்த்தா நிஜமாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆரம்பத்தில் புரியாது. பாதி பேர் என்ன இது படத்தில் எதுவுமே புரியல, வந்தாங்க அடிச்சுனாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டார், இன்னொரு கல்யாணம் பண்ணார், கடைசியாக வயசாகி இறந்து போயிட்டார், ஒன்றுமே புரியலன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ தான் யூடியூப்பில் நிறைய ரிவ்யூ வந்திருக்கு. நீங்கள் போயிட்டு HeyRam ரிவ்யூன்னு போட்டு பாருங்கள். அந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது என்னடா இது ஒன்றுமே புரியல, நீங்கள் அமைதியாக கடந்து போயிருப்பீங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு காட்சிகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படம் முடியும் போது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வராரு, காந்தி ரூமோடு அவருடைய ரூமுக்கு வந்து போய் பார்க்குறாருன்ற மாதிரி தெரியும். ஆனால் அந்த அந்த கதாபாத்திரத்தில் கடைசியாக வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோடைய பேரணியை கூட்டின்னு வந்து நடிக்க வச்சிருப்பார். அந்த படத்தில் ஷாருக்கான் சார் வரையிலும் நடிச்சிருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய கருத்து கருவூலம்னே சொல்லுவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்கோம் பார்த்தியா. அது ஒரு சின்ன வார்த்தையில் ஒரு நொடியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப பெருசாக சொல்லியிருப்பார். ஒரே நொடியில் அதை ஆழத்தை சொல்கிறேன், கருத்தின் ஆழம். அந்த மாதிரி கமல் சாரை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வீடியோன்னு சொல்கிறத படி அது சொல்கிறத விட அவரை பற்றி நான் செஞ்ச ரிசர்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் எந்த உயரத்தில் இருக்கோ அவ்வளோ உயரத்தில் கமல்ஹாசன் சாருடைய பேச்சாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். தமிழர்கள் நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம உயரணும். புரியலையா? தமிழ் இருக்கக்கூடிய உயரத்தில் அவர் இருக்கார். நாம் அந்த உயரத்துக்கு இல்லைன்னா நம்மக்கிட்ட அறிவும் அதை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அறிவு வாசிப்பு திறன் எல்லாமே குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நிகழ்காலத்தில் என்னென்னலாம் நடக்குது, அறிவியல் சி அறிவியல் ரீதியாக சமூக ரீதியாக எல்லாத்தையும் பற்றி நமக்கு சரியாக தெரியல. இது எல்லாத்தையும் முழுசாக தெரிஞ்சால் கமல் சாரை பற்றி நம்ம ரொம்ப ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கமல் சாரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று தான், அது என்னம்மா, படி, போய் படி. கமல் சாரை பற்றி அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கே புரிய வரும்.